தலைச்சங்கடாரியில் இவ்வளோ ஒரு அமைதியாக கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. கண்டிப்பாக குழந்தைங்க இருக்கிற இடத்தெல்லாம் இந்த மாதிரியான மாடு கொண்டு போய் வாங்கிட்டு போய் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. பாருங்கள், எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் உட்காந்து கூட பால் கறந்துக்கலாங்க. அவ்வளோ ஒரு சாதுவான கிடாரி. பாருங்கள், இந்த மாதிரி குணமாக இருக்கணும் மாடு முக்கியமாக. நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பல்லுல தலைச்சியத்தில் அழகில் சிறந்த ஒரு தரமான தலையீத்து கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியான விலை தாங்க. அதேமாதிரி சின்ன கிடாரி, நல்ல ஷைனிங்கில் தரமாக இருக்குது, நல்ல வளர்ப்பு, பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்குது, பொறுப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. கொம்புரிசையாக இருக்கட்டும், தலை செட்டாக இருக்கட்டும், மடி பாயிண்ட்லேருந்து உடம்பு அமைப்புலேருந்து எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. ஒரு 10 கண்ணுக்கு குறையில்லாத வாங்கினா வச்சுக்கலாம். உடம்பு பாருங்கள், நல்ல பாடி உருண்டையில், ஹைட்டு கம்மியில் தரமாக இருக்குது. ரெண்டே பல்லு தாங்க, தலைச்சி ஈத்துங்க. மாட்டை பற்றின டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாடு இருக்கக்கூடிய இடத்த வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திரா என்பவர் இடத்துல இருந்து தாங்க இந்த மாடு இன்னைக்கு வந்து சேல்ஸுக்காக பதிவு வந்து போடுறோம். மாட்டோட பல்லு ரெண்டு பல்லு தலையீத்துங்க. சுழி பார்த்தீங்கன்னா ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. சுழி சுத்தமான மாடுங்க. முதுகு மேலே பாருங்கள், சென்டராக இருக்குது. ஒரே சுழி தான் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ராஜா சுழி கரெக்டாக இருக்குது. நெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா சுழியே கிடையாதுங்க. சுழி சுத்தமான கிடாரி, நல்ல லட்சணமான கிடாரிங்க. ஒரு 10 கணக்கு குறையில தாராளமாக யார் வாங்கிட்டு போனாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி கண்ணு போட இன்னும் வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குதுங்க. நல்லா வந்து மடி வைக்கும். இப்போதான் வந்து புது மடி வந்து எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சூப்பராக வந்து மடி வச்சிரும். இந்த தலையத்தில் இந்த மாட்டோட கறவை திறன்னு பார்க்கும்போதுங்க நம்ம சொல்கிறது ரெண்டு நேரமும் சேர்த்து ஒரு 10 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. நல்ல சாதுவில் அழகான ஒரு கிடாரிங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பொறுமையான கிடாரின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதனோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க 42,500 ரூபா மட்டும்தாங்க நம்ம வந்து ரேட்டே சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப கரெக்டான ரேட்டு தான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கம்மியான ரேட்டு தாங்க வந்து போடுறோம். நல்லா வளமான கிடாரியாக இருக்குது. 10 கணக்கு பஞ்சம் இல்லைங்க. 42,500 சொன்ன விலையிலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாதிரி சாதுவாக கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் தான். பாருங்கள், தலைச்சனுக்கு எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கும் அதே மாதிரி நல்ல அருமையான கிடாரிங்க. பின்புற பை பாருங்க, பை நல்லா இறக்கமாக எவ்வளோ பை வச்சிருக்குதுன்னு பாருங்கள். பை தோல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக இன்னும் லூஸ் இருக்குதுங்க. கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. நல்லா வந்து மடி வைக்கும். 10 கணக்கு குறையெல்லாம் வச்சுக்கலாங்க. கணக்கான கிடாரி தான். நம்ம வந்து பெரிய கிடாரிலாம் சொல்ல கிடையாது. கச்சிதமான கிடாரி, எல்லா தரமும் இருக்குதுங்க. ரெண்டு பல்லு தான், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். 42,500 ரூவா சொல்லிருக்குது. கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணலாம். மடியிலையும் கை வச்சு காட்டுறேன். குணம்லாம் எப்படி என்னன்றதை பாருங்கள். மாட்டோட குணம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குதுன்னு இங்கே பாருங்கள். கொஞ்சம் கூட அண்ணான்னு தான் நகரது இல்லைங்க. அருமையான குணம், நல்ல சாது இருக்குது. காம்பரிசியும் சரி, நரம் தார பாருங்கள். இந்த தலையத்துலேயே எந்த அளவுக்கு நரம் தார ஓட்டு இருக்குதுன்னு 4 காம்பும் பாருங்கள். தெளிவான கிடாரிங்க. 10 கண்ணுக்கு வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும் பாருங்கள். எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு பாருங்கள். பின்னாடியும் அதே மாதிரி பின்னாடி பாருங்கள், நல்லா மடி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. இன்னும் எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. காம்பரிசிலேருந்து எல்லாமே அருமையாக இருக்குதுங்க. சாதுன்னா அருமையான சாதுங்க. பாருங்கள் எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு.